மதுரை சிப்காட்டில் நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தெருமுனை பிரச்சார கூட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது, எதனால் தொடர்ச்சியாக போராடப்பட்ட போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மக்கள் மனதில் பதிவு செய்யப்படும். மக்களுக்காக உழைக்கப்படக்கூடிய மக்களுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகிறோம். அது மக்களுக்காக தெரிய வேண்டும் என்பதற்காக வருகிறோம். விழாவில் சிறப்புரையாற்றி சிறப்புரை செய்ய வருகை உள்ள மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்மில் ஒருவர் நமக்கான ஒருவர் மொழியில தமிழர் அன்பு சகோதரர் கல்முனை கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று வரவேற்கப்படுகிறது. அதே போல நம் மக்கள் வந்து தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் அடிபடுகிறார்கள், எங்கெங்கெல்லாம் நம்ம மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் ஒரு சிறந்த முறையில் நாம் வந்து சரி செய்யப்படும் அப்படின்ற ஒரு கொள்கையிலிருந்து ஒரு கோட்பாட்டிலிருந்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இதை வந்து நாங்கள் பயன்பட்டு கொண்டு வருகிறோம். இதை வந்து மக்கள் கவனமாக கனிவான கவனத்தை எடுத்து சென்று கொண்டு வந்தால் நம் மக்கள் யாருக்கும் அடிப்படை போவதும் இல்லை, யாருக்கும் பணிந்து போவதும் இல்லை. நம்மில் ஒருவர் நமக்காக ஒருவர் பாடுபட்டு இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்காக நீங்கள் முழு ஆதரவை கொடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து எதை நம்ம வந்து நம்ம வைக்கக்கூடிய ஒரு கொள்கையையும் ஒரு கோரிக்கையையும் நம்ம வந்து வென்றெடுக்க முடியும். தனிமரமாக நின்று செயல்பட்டால் எதையும் நாம் செயல்படுத்த முடியாது. தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த போது நான்காண்டு காலம் ஆட்சி செய்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு மேலே ஆட்சி செய்து வந்தார்கள். அப்பையும் நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கையும் எங்களுடைய கோரிக்கைகளும் எங்களுடைய கோட்பாடையும் நாங்கள் சொல்லித்தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு உண்டான பட்டியல் வெளியேற்றம் இதுவரைக்கும் எங்களுக்கு வந்து நிறைவேறவே இல்லை. தமிழ் இந்தியாவுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து எங்களுக்கு அரசாணையை வெளியிட்டு கொடுத்தார்கள். தேவேந்திர குல அரசாணையை பெற்றுக் கொடுத்தார்கள். அதே போல எஸ்சி என்ற அந்த தீய சொற்கள், பிற்படுத்தப்பட்டோர், தாழ்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், தலித் எனும் அந்த தீய சொற்களை எல்லாம் பிடுங்கி எறிந்து கொண்டு தேவேந்திர குல வேளாண் அரசாணை என்று எங்களுக்கு கொடுத்த போது ஆறு சதவீதம் இட இட ஒதுக்கீடோடு எங்களுக்கு தேவேந்திர வேளாணை பட்டியலில் இருந்து நீக்கி கொடுக்க வேண்டும் என நாங்கள் தொடர்ச்சியாக பாடுபட்டு வருகிறோம். இதே தமிழக அரசு வந்து துணை தமிழக அரசு கொடுக்கிறதுக்கு தயக்கப்படுகிறார்கள். காரணம் என்று சொன்னால் நமக்கு நாமே ஒரு காரணம் என்று சொல்லலாம். அது எங்கள் மீது குற்றங்கள் இருக்கு, எங்கள் சமூக மக்கள் மீது குற்றங்கள் இருக்கு. நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட்டால் என்னைக்கு நாங்கள் வென்றெடுத்திருப்போம். அதுக்கு அரசியல் கட்சி தலைவர்களும் துணை போகிறார்கள். மாநில அரசு நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயங்குகிறது. இனிமேலாவது நம் சமூக மக்கள் எங்கெங்கே அடிபடுகிறார்களோ அங்கெல்லாம் நம்ம வந்து செயல்பட வேண்டும். நாம பார்க்கக்கூடிய ஒரு நாள் வேலைதான், கூலி வேலைதான், அதை செய்து கொண்டாலும் நிம்மதியாக உறக்க முடியுதா, நிம்மதியாக தூங்க முடியுதா? கிடையாது. இதையெல்லாம் நாம தவிர்க்க வேண்டும். நமக்கு வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் நிம்மதியாக வாழ வேண்டும் சொன்னால் நம்ம அந்த ஒற்றுமையை நாம் கையாள வேண்டும். அரசியல் கட்சி நம்மளுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயங்குறாங்களா, என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம். நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய கோட்பாடு, நம்மளுடைய கோரிக்கை, நம்மளுடைய கொள்கை வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதுல என்ன காரணம்? நமக்கு நாம தான் காரணம். ஒற்றுமையை கையாண்டால் மட்டும்தான் நம்ம எதையுமே வென்றெடுக்க முடியுமே தவிர, அண்ணன் அவர்கள் இன்னைக்கு வந்து அவருக்கு அண்ணன் தமிழ்நாடு தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர்களுக்கு ஒரே ஒரு பையன்தான்.
நன்றி, வணக்கம்.
அவருக்கு உண்டான சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காரு, அவருக்கு உண்டான எல்லாமே இருக்கு. அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து நம்ம மக்களுக்காக போராட வேண்டிய அவசியம் கிடையாது. கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, லட்சக்கணக்கில் வச்சிருக்காங்க. நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சரா இருக்காங்க, நம்ம சட்டமன்ற உறுப்பினரா இருக்காங்க. நமக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இல்ல நமக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்களா? சொல்லுங்க பாப்போம். எதனால நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒரு அரசியல் தலைவர்கள் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்களா? ஏதாவது ஒரு இடத்துல பேசிருக்காங்களா? சட்டசபையில பேசிருக்காங்களா? பேச மாட்டாங்க. இதே மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் நகராட்சி தலைவராக இருக்கட்டும், நகர்மன்ற தலைவராக இருக்கட்டும், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், வார்டு கவுன்சிலரா இருக்கட்டும், நகர செயலாளர் கூட இருக்கட்டும், அவர்கள் சமூகத்தை விட்டுக் கொடுக்காமல் பேசுகிறார்கள். என்ன காரணம்? தன் சமூகம் நம்மை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீங்கள் செயல்படுத்த முடியவில்லை. என்று சொன்ன சமூக மக்கள் அனைவரும் ஒற்றுமையை வந்து நம்ம கையாள வேண்டும். ஒற்றுமையை கையாண்டா மட்டும்தான் நம்ம வந்து எதை வென்று எடுக்க முடிய வேண்டும். அண்ணன் அவர்கள் சொல்லும் போல அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய நூறு சதவீதத்தில் ஐம்பது சதவீதத்தை ஐம்பது ஐம்பது சதவீதத்துக்குரிய பெர்சன்டேஜ் செலவை சமூக மக்களுக்காக ஒதுக்கிறார்கள். காரணம், நம்மளோட போயிடலாம், நம்மளோட நம்ம அடிபட்டால் நம்ம சமூக மக்கள், என்னுடைய சமுதாய பிள்ளைகள், பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் பாதிக்க கூட வேணாம் அப்படின்றதுனால போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நம்ம வந்து நீங்கள் காசோ பணமோ எதுவும் கொடுக்க வேண்டாம். நம்ம சமூகத்தை நம்ம போய் நாலு பேர் நின்றோம்னா, நானே வந்து ஒரு கூலி தொழிலாளி தான். பொதுப்படியா சொல்ல போனா ஒரு ஆட்டோ டிரைவர், சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவருங்க. வேலை விட்டுதாங்க வர்றேன், சமுதாயத்துக்காக தான் வர்றேன், சமூக மக்களுக்காக தான் வர்றேன். நான் இன்னைக்கு வந்து ரெண்டு சவாரி விட்டுட்டு வந்து எனக்கு இன்னைக்கு தவணை கட்ட முடியாதுங்க, ஒரு வேலைக்கு முடியாது சொல்ல முடியல. ஏன்னா சமூகத்தின் உணர்ச்சி, சமுதாய மக்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கார்கள். அது எல்லாருமே நம்ம வந்து ஏற்க முடியாது. புரிஞ்சவங்க புரியட்டும், புரியாதவங்க வரட்டும். பின்னாடி வந்து பார்த்து பார்த்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. ஒரு கொள்கைக்கு ஒரே ஒரு முயற்சியில அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், எல்லாருமே நம்ம இருக்கக்கூடாது பாஸ்கர். என்னோட பெயர் பாஸ்கர், மானாமதுரை தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர். அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், எடுத்து எல்லாருமே நம்ம இருக்கக்கூடாது, பிறந்தா வாழ்ந்த சுத்தம் இருக்கக்கூடாது, நமக்குண்டான ஒரு சமூகத்துக்கு என்ன செய்யணுமோ அந்த நிலைமை நம்ம செய்வோம் சொல்ல ஒரே காரணத்துக்காக தான் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் மக்கள் அனைவரும் பின்பற்றி ஆதரவு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணன் அவர்களும் நான் அவர்களும் கை தட்டினால் திரும்பி பார்க்க மாட்டால் கையின் ஓசை ஏற்காது. அனைவரும் சேர்ந்து தட்டினால் மட்டும்தான் கையோசை இயங்கும். தனி மரமாக குறிப்பாக சொல்ல போனால் ஒரு ஆலமரத்தை வந்து நீங்க வேகமா வெட்ட போனா வேகமா வெட்டிடலாம். வெட்டதுக்கு யாரும் அவ்வளவு சீக்கிரம் வெட்ட முடியாது. சுத்தி இருக்கிற விழுதுகள் தாங்கி கொண்டு இருந்தால் அவ்வளவு சீக்கிரம் நீங்க வெட்ட முடியுமா? நூறு விழுதுகளை சுத்தி இருந்தால் விழுதுகளை தாண்டி வந்தால் நீங்கள் என்னை தொட முடியும் அப்படின்ற ஒரு உதாரணத்தை எடுத்து சொல்கிறேன். விழுதுகள் நீங்கள் சரியான நிலைமையில் இருந்தால் ஆலமரத்தை வெட்ட முடியாது. அது இப்படி நீங்க விழுதுகள் இல்லை என்று சொன்னால் எத்தனை நம்ம தலைவர் நம்ம இழந்திருப்போம். அன்பான உறவுகளே, தேவேந்திர சமுதாய உறவுகளே, நல்லா சிந்திச்சு பாருங்கள்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், அனைத்து அண்ணா முன்னேற்ற ஆட்சியாக இருக்கட்டும், எந்த ஆட்சியிலும் எந்த அரசியலிலும் எத்தனை தலைவர்கள் நம்ம இழந்திருப்போம். இந்த நான்கு ஆண்டு காலமாக எத்தனை தலைவர் நம்ம இழந்து கொண்டிருக்கோம். காரணம் நம்மளோட ஒற்றுமை, நம்மளோட ஒருங்கிணைப்பு, நம்மளோட கொள்கை, நம்மளோட கோட்பாடு, நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம். இதனாலதான் நம்ம வந்து வந்து இழந்து கொண்டிருக்கும் தலைவர்களை மீட்டெடுக்கும் ஒரு தலைவர்களை பூரா அழிச்சு கொண்டாலும் ஒரு தலைவரோட தலைவர் மறைஞ்சிடாது. ஒரு பசுபதியார் இல்லைன்னா ஓராயிரம் பசுபதியார், ஒரு இமானுவேல் சேகரன் இல்லைன்னா ஓராயிரம் இமானுவேல் சேகரன். அதே போல தொடர்ச்சியாக நீங்கள் யாரை அழிக்க நினைச்சாலும் சமுதாய மக்கள், என்னோட மக்கள் ஒற்றுமையாக இருக்க வரைக்கும் யாரை அழிக்க முடியாது, பண்பாட்டையும் தொட முடியாது. எங்களோட இந்த தமிழக அரசு வெகு தூரம் ஆட்சியில் முடிகிற ஆட்சியில் இருக்கும் போதே நாங்கள் கோட்பட்ட கோரிக்கையை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி வருகிறோம். மீண்டும் கனிவான கவனத்திற்கு தமிழ்நாடு தமிழக அரசு எடுத்து சென்று மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து எங்களுக்கு ஆறு சதவீத இட இட ஆறு சதவீத இட பங்கீட்டோடு தேவேந்திர குல வேளாளர் அரசாணை எங்களுக்கு கொடுத்தது போல தனி இட சதவீதத்தை எங்களுக்கு தேவேந்திர குல அரசாணை என்று தீய சொற்கள் வந்து தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், த ஒதுக்கீடு, பண்பாடு என்று சொல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் எங்களுடைய அரசாணை ஆண்ட பரம்பரை எங்களுக்கு ஆறு சதவீத இட ஒதுக்கீடு எங்களுக்கு கொடுங்கள், கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ச்சியாக நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். இதை நான் இதையோடு நாங்கள் முடிக்க போறதில்லை. அடுத்த.